அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை நாள்தோறும் பெண்கள் வந்து நிலைவாசலில் முக்கியமான ஒரு ரெண்டு விஷயத்த செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து பூஜை மற்றும் வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால தூய்மையாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். மேலும் அதை வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னா செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். எப்போதுமே அந்த பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் செய்யும்போது அஷ்டலக்ஷ்மிகளும் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் நல்ல ஒரு பணவரவு ஏற்படும், பண தடைகள் வந்து நீங்கும். நிலைவாசல்ல செய்ய வேண்டிய விஷயந்தான் அது அப்படிங்கிறதுனால நீங்கள் காலை மற்றும் மாலை ரெண்டு நேரத்தில் எது உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நேரத்தில் வந்து செய்யுங்க. ரொம்பவுமே சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப பலன் மிகுந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒருவேளை இந்த வாரம் வெள்ளிக்கிழமை செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட செய்யலாம். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் இன்று ஏகாதசி திதியும் இருக்கு. ஏகாதசி திதி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த திதியாக கருதப்படுது. மேலும் சுக்கிர பகவானுக்கு உகந்த கிழமைன்னு பார்க்கும்போதும் இந்த வெள்ளிக்கிழமை தான். ஏன்னா வெள்ளிக்கிழமையே நம்ம சுக்கிரவாரம் அப்படின்னு தான் சொல்லுவோம். சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தான் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் அப்படின்னு சொல்லலாம். இத்தனை சிறப்புகளும் இந்த வெள்ளிக்கிழமை நாளில் இருக்கிறதுனால பணவரவிற்குண்டான எந்த வழிபாடு செஞ்சாலும் சரி, பரிகாரம் செஞ்சாலும் சரி, கண்டிப்பாக வந்து பலன் கிடைத்தே தீரும். நம்ம சேனல்ல வெள்ளிக்கிழமை நாளன்று செய்யக்கூடிய நிறைய பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கிறேன். கல்லுப்பு பயன்படுத்தியும் போட்டிருக்கிறேன். இதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு செய்வதற்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதை கூட தாராளமாக தேர்வு செஞ்சு இன்னைக்கு செஞ்சு பாருங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் புதிதாக எங்களுக்கு ஒன்று சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பதிவை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம ரெண்டு இடத்துல பயன்படுத்தலாம். இப்போ நிறைய பேர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குறது என்ன அப்படின்னா, தொழில் நல்லா டெவலப் ஆகணும், வியாபாரம் நல்லா விருத்தி ஆகணும், நிறைய கஸ்டமர்ஸ் வரணும், நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு வந்து கேட்டாங்க. அதாவது தொழில் முன்னேற்றமும் அங்கே பணவரவு ஏற்படுவதற்கும் நான் இப்போ சொல்கிற முறையவே நீங்கள் தாராளமாக செய்யலாம். மேலும் வீட்டிலும் பணம் சேர்வதற்கு நீங்கள் இந்த முறையவே வந்து செய்யலாம். இந்த ஒரே முறையவே நீங்கள் ரெண்டு இடத்துலையும் தாராளமாக செய்யலாம். இதை கண்டிப்பாக வந்து வெள்ளிக்கிழமை நாளில் தான் செய்யணும். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை செய்யுங்க. தொடர்ந்து ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் செய்யும்போது அப்படி ஒரு அற்புதம் வந்து நிகழும். நீங்களே வந்துட்டு நம்ப மாட்டீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும்.
இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவரவு ஏற்படணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு தாராளமாக இதை செய்யலாம். ஆனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் வந்து செய்யக்கூடாது. மேலும் வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வீட்டில் வந்து இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. ஒருவேளை தொழில் செய்கிற இடத்துல செய்கிறோம் அப்படின்னா அப்போ வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை செய்யும்போது நம்முடைய உடல் மற்றும் மனம் சுத்தம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு அந்த இடமும் வந்து முக்கியம். அதனால வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்கன்னா இதை வந்து செய்யாதீங்க. ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் செய்யலாம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால செய்ய முடியலன்னா நீங்கள் அடுத்த வாரம் கூட செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலும் இதை செய்வதற்கு எந்த ஒரு நேரம் காலமுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். நடுவில் வர சுக்கிர ஓரையான காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரங்களில் நீங்கள் செஞ்சாலும் சரி, இல்லைன்னா தொடர்ச்சியாக வந்து அதிகாலை நான்கு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் சரி. இன்னும் சொல்லணும்னா ராகு காலம் யமகண்டம் கூட இதுக்கு பார்க்க தேவையில்லை. எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம செய்யலாம். செய்யறதுக்கு முன்னாடி வீட்டில் வந்துட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ தொழில் செய்யும் இடத்துல செய்கிற மாதிரி இருந்தால் அங்கேயும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த செய்யக்கூடிய பரிகாரத்தில் எனக்கு வெற்றி உண்டாகணும், இது பழிக்கணும், நிறைய பண வரவு அதிகரிக்கணும், வியாபாரம் முன்னேறணும்னு மனதுக்குள்ளேயே நல்ல ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை வந்து தேவைப்படுது. உங்களுக்கே தெரியும், வெற்றிலை கொண்டு ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாவே கண்டிப்பாக அதில் வெற்றியே நமக்கு கிடைக்கும். மேலும் மகாலட்சுமி தாயாரோட அம்சமாக தான் இந்த வெற்றிலை வந்து பார்க்கப்படுது. அதனால நம்ம அதை எடுத்துக்கிறது அற்புதமான பலன் கிடைக்கும். இது வந்து எந்த ஒரு கிளியலும் இல்லாமல் புள்ளியும் இல்லாமல் பூச்சி அரிக்காத நல்ல வெற்றிலையாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து தேவைப்படுது. நெய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவுமே பிரியமான பொருளாகவே பார்க்கப்படுது. அதனால தான் உங்ககிட்ட செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையிலையாவது நெய் தீபம் வீட்டில் ஏற்றுங்க, பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஏன்னா நெய்யுக்கும் பணவரவுக்கும் அவ்வளவு தொடர்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதனால அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய்யை எடுத்து இந்த வெற்றிலையோட முன்புறம் மற்றும் பின்புறம் ரெண்டு புறத்துலேயே வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு முழு கிராம்பாக இருக்கணும், அதாவது மொட்டுக்களோடு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. மொட்டு இல்லாத கிராம்பை பரிகாரத்துக்கு பயன்படுத்தாதீங்க.
அடுத்து நமக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பயன்படுத்தியிருக்கிற பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் பிரியமான பொருள் அப்படின்னே சொல்லலாம். பணவரவை அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு பொருள்னே சொல்லலாம். வெற்றிலை, நெய், கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம் கொண்ட பொருள். மேலும் பணவரவை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இது எல்லாத்தையுமே நம்ம ஒரே இடத்துல பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். அடுத்து ஒரு முக்கியமான பொருள் வந்து தேவைப்படுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். கண்டிப்பாக பச்சை கற்பூரம் தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாதாரண கற்பூரத்தையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இருந்தாலும் பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், ஃபாஸ்டான ரிசல்ட்டே கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால இப்போ ஒரு எமர்ஜென்சிக்கு பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்தும் போது பச்சை கற்பூரம் இல்லைங்கும் போது சாதாரண சூடத்தையே வச்சுக்கோங்க. இல்லைன்னா அடுத்த வாரம் வாங்கிட்டு வந்து வச்சு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட செய்யுங்க. ஏன்னா இதை நம்ம ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் தான் செய்ய போகிறோம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு தட்டில் அந்த வெற்றிலை வச்சுக்கோங்க. வெற்றிலையில் நான் சொன்ன இந்த எல்லா பொருட்களையும் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் அதை ஏற்றி வச்சுடுங்க. இப்போ இதுலேருந்து வரக்கூடிய அந்த தீபத்தின் ஒளியாகட்டும், அதுலேருந்து வரக்கூடிய புகையாகட்டும், நீங்கள் பிஸ்னஸ் செய்யும் எல்லா இடத்துலையும் வந்து காட்டுங்க. அதாவது உங்களோட பணம் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த கல்லாப்பட்டியிலெல்லாம் வந்து காட்டுங்க. உங்களோட ஆஃபீஸ் ரூமுக்கு மட்டும் நீங்கள் காட்டிடுங்க. அதே போல் வீட்டில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டில் எல்லா ரூம்லேயும் காட்டுங்க. குறிப்பாக பீரோ வச்சுருக்கீங்க இல்லையா, அங்கே வந்து கட்டாயம் வந்து காட்டுங்க. ஏன்னா இதனுடைய நறுமணம் பார்த்தீங்கன்னா பணவரவை அதிகரிக்கும், மேலும் எதிர்மறை சக்தியை விளக்கும். இதனால நீங்கள் எல்லா ரூமுக்குமே வந்துட்டு காட்டி முடிச்சிடுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலை எல்லாமே வாடி வதங்கி உள்ளே இருக்கிற பொருட்கள் எல்லாம் எரிஞ்சு ஒரு மை மாதிரி நமக்கு வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்கள் எடுத்து ஏதாவது ஒரு சின்ன டப்பாவில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் தான் வருது அப்படிங்கும்போது ஒரு ரெண்டு நாளைக்காவது அது நீங்கள் நெற்றியில் வந்து இட்டுட்டு வாங்க. இது போல் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் இது போல் செஞ்சு வந்தீங்க, மேலும் அந்த மையை வந்துட்டு நீங்கள் நெற்றியில் இட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது இப்போ உங்களுக்கு தொழில் செய்யும் இடத்துலையும் யாராவது உங்ககிட்ட வியாபாரம் பேச வராங்க அப்படிங்கும்போது அவங்கள அட்ராக்ட் பண்ணும் விதமாக நீங்கள் பேசுவீங்க. அவங்களும் வந்துட்டு உங்ககிட்ட பிஸ்னஸ் கொடுக்கறதுக்கு முன் வருவாங்க. நிறைய கிளைண்ட் வந்து வருவாங்க. நிறைய கிளைண்ட் வந்தாங்க அப்படின்னாவே நமக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும். மேலும் இதில் பயன்படுத்துகிற பொருட்கள் எல்லாமே தெய்வாம்சம் மிகுந்த பொருள் அப்படிங்கிறதுனால இதிலிருந்து வரக்கூடிய இந்த மையம் பார்த்தீங்கன்னா வசிய சக்தி கொண்டதாக இருக்கும். அதனால இதை நீங்கள் நெத்தியில இட்டுட்டு வாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் இட்டீங்க அப்படின்னாவே போதும். அது என்ன கொஞ்சம் தான் வரப்போகுது. நீங்கள் ஜஸ்ட் கொஞ்சம் உங்கள் மோதிர விரல் எடுத்து உங்களுடைய நெத்தியில வந்து இட்டுக்கோங்க. மறுபடியும் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை செய்யும் போதும் இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்க. தொடர்ந்து இப்படியே செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய தொழிலையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வீட்டிலும் வந்து வற்றாத பணவரவு ஏற்படும். எங்களுக்கு நெத்தியில இப்படி வச்சுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் அதை வந்துட்டு கால்படாத இடத்துல போட்டுடலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து கருப்பு போட்டு வச்சுக்கிட்டா ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குலசாமிக்கு வந்து எப்படி உடை நிறம் வந்து கருப்பாக இருந்தால் சேராது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு சிலருங்க பார்த்தீங்கன்னா கருப்பு பொட்டும் வந்து வைக்க மாட்டாங்க.
அந்த கலரில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக வச்சுக்கோங்க. இல்லை கருப்பு பொட்டெல்லாம் நாங்கள் வச்சு பழக்கம் இல்லை, எங்கள் சாமிக்கு ஆகாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா என்கிட்ட மறக்காமல் கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்துட்டு ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான மெத்தடு, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.